போலீஸ் வந்து ஒரு நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் தம்பியை கூப்பிட்டு வந்து விடலை அப்படின்னா வந்துட்டு உங்கள் குடும்பத்தையே தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து வெளியே வந்துடுறாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. ரோகிணிக்கு வந்து பெரிய ஆப்பு வந்து காத்துட்டு இருந்தது. ரவுடி வந்துட்டு அந்த பிஏ வந்து ரொம்ப முடியாமல் கிடக்குறான், சாக போகிற நிலைமையில கிடக்குறான். இது மட்டும் போலீஸுக்கு தெரிஞ்சதுன்னா நான் உங்களை கை காட்டி விட்டுருவோம், நீங்கள் தான் வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து ஏமாத்துறாங்க. இதில் வந்துட்டு அந்த பிஏவும் வந்துட்டு கலந்து பேசி நடிக்கிறானுங்க. ஸோ ரோகிணி நல்லா வசமாக மாட்ட போகிறாங்க, பெருசாக மாட்ட போகிறாங்க. முத்தியும் வக்கீல போய் பார்க்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறையா காசு செலவாகும், இல்லை அப்படின்னா உங்கள் அம்மாவை வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்கள், அதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அவங்க அப்பாட்ட பேசுகிறாங்க. அப்பா அம்மாட்ட நீங்கள் தான்ப்பா பேசணும், அம்மா நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு முத்துக்காக வந்துட்டு போய் விஜயா பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்கிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல, அடுத்த வாரம் தான் தெரியும். ஸோ விஜயா வந்து கன்வின்ஸ் ஆகிடுறாங்க. நான் வந்துட்டு வாங்கிடுறேன், கேஸை வாபஸ் வாங்கிடுறேன், ஆனால் வந்து ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன கண்டிஷன் மேபி இருக்கலாம் அப்படின்னா, மீனா முத்து வெளியே போகணுன்னு சொல்கிறாங்களா அப்படின்றது வந்து தெரியல. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் என்ன கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்குறதுக்கு அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ என்ன கண்டிஷன் வந்து விஜயா போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி என்னைக்கு தான் மாட்டுவாங்கன்னு தெரியல. இந்த சீரியல் முடி.